Hello friends, welcome to Lata's Cook Book. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சுற்றி வர இருக்கிற சில மனிதர்கள், அவர்களுடைய ஸ்பெஷல் குவாலிட்டிஸ், அவர்களுடைய குணாதிசயங்கள், இந்த மாதிரி கேரக்டர்ஸை நம்ம பார்த்துட்டே தான் இருப்போம். யாருன்னு பார்க்குறீங்களா? இவர்கள் தான் இந்த negativity, நெகட்டிவ் வைப்ஸ் உண்டாக்குறவங்க. அதாவது இவங்க வந்தாலே போகிறோம், ஒரு நெகட்டிவ் பேச்சு தான் பேசுவாங்க. நம்மளை வந்து ஒரு மட்டம் தட்டுறது, நம்மளை வந்து ஒரு மாதிரி நம்ம செய்கிற வேலையிலெல்லாம் குத்தம் குறை கண்டுபிடிக்கிறது கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க வந்து நம்ம உறவினர்களாகவும் இருக்கலாம், அதாவது வெரி க்ளோஸ் ரிலேட்டிவ், இல்லை நம்ம நெய்பர்ஸாக இருக்கலாம், அக்கம் பக்கம். அந்த நம்ம என்ன தனியாக வனத்துலையா போய் உட்காந்துருக்கோம், நம்ம அப்பார்ட்மெண்ட் குடியிருப்பாகவும் இருக்கலாம், இல்லை தனி வீடாகவும் இருக்கலாம். அக்கம் பக்கம் சோஷியல் ஒரு இதில் கேதரிங்கில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி மனிதர்களை நம்ம சந்திப்போம். இல்லைன்னா கொலீக்ஸ், நம்ம ஆஃபீஸில் வேலை செய்யும்போது இவர்களுடைய இதுவாகவும் இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். எந்த ஒரு இதில் இருந்தாலுமே சரி, இவங்களை வந்து இவங்களை மாதிரி ஒரு மனிதர்களை நாங்கள் சந்திச்சதே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நெகட்டிவ் வைப்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிருக்கு. அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இன்னும் நிறையவே இருக்குங்கிற மாதிரி இருக்குது. முன்னாடி இல்லாமலும் ஒரு மாமியார், ஒரு நாத்தனார் இவா தான் குறை சொல்லுவா, புக்காட்டில் குறை சொல்லுவா அப்படின்னு நம்மளை பெண்களை வளர்க்கும் போதே அம்மா அதான் சொல்லுவா, நாளைக்கு புக்காத்துக்கு போவா எல்லாரும் இடிப்பா அவனை அப்படின்பா, அப்புறம் எனக்கு கெட்ட பேர் வாங்கி தராத அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, புக்காத்துக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம இப்படியே வீட்டில் இருந்தாலே போகிறோம். உறவினர்கள் வந்து நிறைய வந்து நம்மளை பண்ணுறதை பார்க்குறோம். அப்புறம் இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒரு போஸ்டிங் போட்டால் எனக்கு நல்ல வேளை டச் வுட், எனக்கு அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் நான் நிறையா என்னோடய ஃபெல்லோ யூடியூபர்ஸ் எல்லாம் பார்க்குறேன். நிறைய பேர் யாருக்கு நிறையா இதெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்களோ, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவளுக்கெல்லாம் பார்க்குறேன் நிறைய வித கமெண்ட்ஸ் அந்த மாதிரி வருது. அவங்க அதை எப்படி எதிர்கொள்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு இவங்க போகிறவங்கள எடுத்து எதை வேணால் சொல்லிட்டு போயிடுறாங்க, அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி இருக்கே, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இப்போ இந்த negativity ஆர் நெகட்டிவ் வைப்ஸ் உள்ளவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? நம்ம வந்து negativity எங்கேருந்து வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது கலீக்ஸாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், நெய்பர்ஸாக இருக்கலாம்னு. ஆனால் இது எல்லாத்தையும் விட மேக்ஸிமம் நெகட்டிவ் வைப்ஸ் எங்கேருந்து வருது தெரியுமா? டிவி சீரியல்ஸ்லேருந்து தான். ஏதானும் ஒரு டிவி சீரியல் சொல்லுங்கோ, ஒரு நல்லது ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு சொல்லுங்க, கிடையவே கிடையாது. இப்போல்லாம் ரியாலிட்டி ஷோஸ்லேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப negativity சொல்கிறது, ஒருத்தரை பற்றி குறை சொல்கிறது, அழறது, அதுக்கப்புறமா வந்து ஒருத்தரை காயப்படுத்துறது, இதெல்லாம் வந்து டிவி சீரியல்ஸில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த பெண்களோட இது காம் கேரக்டர்ஸ் வந்து காமிக்கிறது அப்படி தான் காமிக்கிறாங்க. ரொம்ப டாப் ரேட்டிங்கில் இருக்கிற சீரியல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க நீங்கள். அது எதிர்நீச்சலாக இருக்கலாம், சிறகடிக்க ஆசையாக இருக்கலாம், இல்லைனாக்கா ஆஹா கல்யாணம்னு உனக்கு வர்ஸ்ட்டு சீரியல்னு நினைக்கிறேன். அதுதான் எனக்கு இது எல்லாமே பார்க்குறேன், ரொம்ப நெகட்டிவ் வைப்ஸ் இல்லை. அதனால நமக்கு வந்து வேற யாரும் தர வேண்டாம், இந்த டிவி சீரியல்ஸ் மூலமாகவே நம்ம வீட்டுக்குள்ள நெகட்டிவிட்டியும் இன்னும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி கிடக்கு. அப்படிதான் எனக்கு தோன்றது. உங்களுக்கெல்லாம் என்ன தோன்றது? இந்த எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு ட்ராக் ஒன்று போகும். அது என்னன்னு பார்க்குறீங்களா, இவங்ககிட்ட தான் நம்ம தீர்வுன்னு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருப்போமா, அதில் சிக்கலை கொண்டு வந்து இவங்க நுழைப்பாங்க. ஒரு ஒரு சொல்யூஷன்லேயுமே இவங்க கொஸ்டின் எழுப்புவாங்க, ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணுவாங்க. அடாடா இது முடிஞ்சு விடுத்தே அப்படின்னு நம்ம உட்கார முடியாது. ஏன்னா அப்போதான் புதுசாக அதில் ஒரு ப்ராப்ளமை இவங்க கொண்டு வந்து நுழைப்பாங்க. இப்போ நம்ம வந்து இந்த negativity இருக்கிறவங்க இவங்க வந்து இவங்களோட குணாதிசயங்கள் என்ன, இவங்க என்ன மாதிரிலாம் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி நான் தெரிஞ்சின்ற வரைக்கும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இவங்கள்ட்ட என்னெல்லாம் நம்ம பார்க்குறோம், நார்மலாக இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க இவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு, ஏதான ஒரு ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தோம், இல்லை இவங்களே எங்கேயாலும் போகிறாங்கன்னாக்கா அதில் ஏதாவது குத்தம் குறை கண்டுபிடிச்சுட்டே இருப்பாங்க, மட்டம் தட்டிகிட்டே இருப்பாங்க. நான் அப்படி இப்படி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தரோட பாடி ஷேமிங் பண்ணுறது, உடலை வச்சுட்டு அவங்களோட உடல் கூரை வச்சுட்டு அதை ஒரு இது பண்ணுவாங்க. இவங்க குண்டாக இருக்காங்க, இவங்க ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க, பல்லு ஒரு மாதிரி இருக்குது, இந்த மாதிரியும் இருக்கலாம். இல்லைன்னா கருப்பு சேப்பு பிரச்சனைகள் எல்லாம் உண்டாக்குவாங்க அவங்க. அதுக்கப்புறம் போக் பண்ணுறது, அதாவது எப்போ பார்த்தாலும் இது பண்ணுறேன், தமாஷ் பண்ணுறேன், அவர் கிண்டல் பண்ணுறேங்கிற பேரில் ஒரு லைன் மீறி போவாங்க இவங்க. அதாவது ரொம்ப பர்சனல் அட்டாக்காக இருக்கும். அதுவும் நாலு பேர் வச்சுட்டு தான் பண்ணுவாள். அதாவது வந்து நம்மளை வந்து குறைச்சி இது பேசி இவங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அது ஒரு இது பண்ணி அட்டகாசமாக சிரிக்க வேண்டியது. ஒரு நாலு பேர் ஒரு சகாக்களோட தான் வருவாங்க இவங்க. வறட்சியே ஒரு இது வந்து ஒன்றும் கிண்டலும் கேலியும் பண்ணுறேங்கிற பெருமாவேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போட்டு இது பண்ண வேண்டியது. இன்னொன்று இருக்குது, வறட்சியே ஒரு கோபத்தோட வர மாதிரி வருவாங்க. ஒரு கோபமாக இருக்கும் அவங்க மூஞ்சியை பார்த்தாலே. இவங்கள்ட்ட பேசுறதுக்கே நமக்கு பயமாக இருக்கும். நம்ம என்ன கேட்டாலும் அதுக்கு எதிர்மறையாக ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க அவங்க. நீ காப்பி குடிக்கிறீங்களா அப்படின்னா அதுக்கு ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னா அதுக்கும் ஒரு அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க ஒரு அட்டாக்கிங் மோட்லேயே இருப்பாங்க. ஒன்று கிண்டலும் கேலியுமா இருக்கிற ஒரு negativity இருக்குது, ஒன்று வந்து அட்டாக்கிங் மோடு ஒன்று இருக்குது. ஸோ இவங்களை வந்து இவங்களுக்கு இது பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் ஃபங்க்ஷனில் ஒரு பெண்ணை பெற்றவாளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணுமேங்கிற அந்த ஒரு பயம் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி உறவினர்களெல்லாம் சரி கட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது தவிர இவங்க போக வர ஏதான ஒரு கமெண்ட் விடுவாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கணுமே, அபசகுணமாக எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னும் காபராப்படுத்திட்டு இருப்பாங்க இவங்க. அதாவது இவங்க சொல்ல சொல்ல அதை கேட்குறவங்களுக்கு பொண்ணை பெற்றவாளுக்கு இன்னும் பயமாக தான் இருக்கும். ஐயோ ஏதானு நடந்துருமோ, ஏதானு இப்படி சொல்லிகிட்டே இருக்காள், அவளை நத் இது பண்ணவும் முடியாது, ஸ்டாப் பண்ணவும் முடியாது. அவங்களோட வாய் அவங்க பேசுகிறாங்க, நம்ம என்ன ஸ்டாப்பாக பண்ண முடியும் அவங்களே? இவர்கள்ட்ட இருக்கிற குணாதிசயங்கள் உண்டு, அதை நம்ம சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருக்குது. தப்பி தவறி கூட புகழ்ந்துட மாட்டாங்க நம்மளை. எனக்கு புகழ்ந்தா நம்ம ஏதாவது உச்சிக்கு போயிடுவோமோன்னு அதனால நம்மளை ஒரு மட்டம் தட்டி இறக்கி வச்சுட்டே இருப்பாங்க அவங்க. அதனால வந்து இவங்கள்ட்ட வந்து நம்ம ஒரு எனி கேதரிங்ஸில் நம்ம பார்க்கலாம், ஒரு குரூப்பாக உட்காந்து பேசிகிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துல கிராஸ் ஆனோன்னு நிறுத்திடுவாங்க. இது வந்து இவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கிரிட்டிசைஸ். இவங்க நம்ம நின்னா குத்தம் உட்காண்டா அபராதம்ங்கிற மாதிரி இவங்க வந்து நம்மளை ரொம்ப பேசுவாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பேக் பைட்டிங், அவர் வந்து நம்மளை முதுகுக்கு பின்னாடி போய் பேசுறது ஒன்றும், நம்மளை எல்லாருக்கு எதிரையுமே வச்சு பேசுறது அது ஒரு விதம் இருக்குது. இன்னொன்று இந்த மாதிரி பேசுறது, இதுவும் நெகட்டிவிட்டியில தான் வரும் அது. அண்டு மறந்து போய் கூட நம்மளை புகழ்ந்துட மாட்டாங்க இவங்க. சும்மா ஒரு பொய்க்கோசமே கூட நம்மளை புகழ்ந்து பேச மாட்டேன். ஏய் நீ நன்னா இருக்க இன்னைக்கு, இல்லை நீ இன்னைக்கு நன்னா பண்ணியிருக்க, இன்னைக்கு சமையல் ரொம்ப நன்னா இருக்கு, இதெல்லாம் வந்துடவே வந்துடாது. இது வந்து நம்ம வெளி உலகத்துல தான் இல்லை, நம்ம வீட்டு மனிதர்கள்ட்டையும் நம்ம இதை பார்க்குறோம். நம்ம நிறைய பேர்கிட்ட உறவினர்கள்ட்டையும் பார்க்குறோம். நீ ரொம்ப நல்லா இந்த ஒர்க் பண்ணியிருக்க, ஏய் very good, so proud of you அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம இவங்களோட குணாதிசயங்களை நம்ம பார்த்துட்டோம், இவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு. நான் சொன்னதுக்கு மேலேயே இன்னும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமா இருக்கும் இன்னும் நிறையா. ஸோ நான் ஏதோ கொஞ்சம் பாயிண்ட்ஸை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இவங்களெல்லாம் நம்ம எப்படி டேக்கிள் பண்ணுறது, எப்படி முடியும், இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தான், நம்ம கையில் தான் இருக்குது. We have to set our own boundaries அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம ஒரு வரையறையை நம்ம வளர்த்துக்கணும். அதுக்கு மீறி அவங்கள, அதாவது அந்த வடிவேலு சொன்ன மாதிரி கோட்டுக்கு அண்ணாண்டா தான் இருக்கணும் இல்லாட்டு அந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே ஒரு இதுக்குள்ளே தான் வச்சுட்டு இருக்கணும். இன்னும் இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளோட அமைதியை கெடுக்கிறாங்க இல்லை. சில பேர் கூட சொல்கிறது உண்டு, அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அது அதுக்கு அந்தந்த இடம் தான் சரியாக இருக்கும்னு. இப்போ அப்படி இன்னும் எளிமையாக அதை புரிய வைக்கணும்னா, நம்மளுக்கு வீட்டிலேயே பாருங்களேன், ஒரு ஒரு பொருட்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல. நம்ம கேஸ் அடுப்பாக இருக்கட்டும், இல்லை சமையல் பொருட்கள் கிச்சனில் தானே இருக்குது, அதை கொண்டு ட்ராயிங் ரூமில் வைக்கிறது இல்லையே. அதே மாதிரி பாத்ரூமில் இருக்கிற பக்கெட்டாக இருக்கட்டும், மக்காக இருக்கட்டும், அது இங்கே டைனிங் ஸ்பேஸ்லேயோ இல்லை ட்ராயிங் ரூமில் வைக்கிறோமா? இல்லையே. ஸோ அது அதுக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணிக்கணும். பேசுகிறவா வாயை நம்ம போய் அடைக்க முடியாது, ஆனால் நம்ம காது பொத்திக்கலாம், இல்லை நம்ம மைண்டை ஆஃப் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணி வச்சுட்டுறோம். எனக்கு இவர்கள் இவளோட பேச்சு வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப திடமாக இருக்கணும்.
இவங்க பேசுகிற பேச்செல்லாம் நம்ம மனசுக்கு கொண்டு போனோம்னா அது காயப்படும், அனாவசியம் அது. அதனால் அவங்களுக்கு சரியாக நம்மளால் மல்லு கட்ட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஒரு பவுண்ட்ரிஸ் ஒன்று செட் பண்ணி அவங்கள ஒரு டிஸ்டன்ஸில் வைக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு எனக்கு படுறது. நான் வந்து ஹிந்தி மீடியமில் தான் படிச்சிருக்கேன். ஹிந்தி கவிதைகள், அதாவது பாடப்புஸ்தகத்தில் என்ன இருந்ததோ சிலபஸில் என்ன இருந்ததோ அதை சொல்கிறேன். ரஹீம்னு பெரிய கவிஞர், அவரோட தோஹாலாம் இருக்கும். தோஹாங்கிறது நத்திங் பட் வெண்பா. இருவர் எப்படி நமக்கு திருக்குறள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ரஹீம் கே தோஹே, அதுக்கப்புறமா வந்து கபீர்தாசருடைய தோஹா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் அப்பப்போ இனிமேல் உங்களோடலாம் நான் ஷேர் பண்ணிக்கிறதா இருக்கேன். இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் ரஹீம் கே தோஹே எப்படி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஜோ படனு கோ லகு கஹே நஹி ரஹீம் கட் ஜாய், கிரிதர் முரளிதர் கஹே கச்சுதுக்கு மானத்து நாஹி. இதோட மீனிங் என்னன்னு பார்க்கலாமா? ரஹீம்ங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய கவிஞர், அவ்வளோ அழகான தத்துவ பாடல்கள்லாம் எழுதியிருக்கார். இவரோட ஃபுல் நேம் வந்து அப்துல் ரஹீம் கான் கானா. எவ்வளோ அழகாக இருக்குல்ல அவரோட பேர். அவரோட கவிதைகளும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது இந்த கவிதையில் அவர் என்ன சொல்கிறாருனாக்க, யாரெல்லாம் பெருசை வந்து சின்னதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்களாம், பெரிய கீர்த்தி இருக்கும் அவங்களுக்கு, ஆனால் சின்னது அப்படின்னு சொல்லுவாங்களாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிரிதர் சுண்டு விரலால மலையே தூக்கின, கோவர்தன மலையே தூக்கியிருக்கார், அவரையே முரளிதர்னு தான் சொல்றாங்க எல்லாரும். அதை பற்றி கிருஷ்ணர் ஒன்றும் இதுவாகவே எடுத்துக்கல, அவர் அதை வந்து ஒன்றும் ஒரு விஷயமாவே எடுத்துக்கலன்னு. முரளிதர்னு என்ன, புல்லாங்குழல் ஊதுறவர். அதாவது கிரிதரன், கிரி கிரினாக்கா மலை இல்லையா, மலையே கையால தூக்கின, சுண்டு விரலால அதுவும் தூக்கின கிருஷ்ணரையே இவங்க முரளிதர்னு சொல்லி இவங்களை இது பண்ணி வச்சிருக்காங்க. அவர் அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்கல அப்படின்னு ரஹீம் தன்னோட கவிதையில சொல்றார். எவ்வளோ அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. கிருஷ்ணரை மாதிரி நம்மளால இருக்க முடியுமா? முடியாது தான், கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ஸ் உள்ளவங்களோட ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கணும்னு நான் சொன்னேன். இவங்களோட எந்த எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டும் நம்ம வச்சுக்கவே கூடாது. அது வச்சுனோன்னா நமக்கு தான் கஷ்டம். இவங்கள்ட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவானே, ஐயோ இவங்க இப்படி முதுகுல குத்துற மாதிரி காரியம் பண்ணிட்டாங்களேன்னு, இது ரெண்டுமே வேண்டான்னு எனக்கு படுறது. இவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு டிஸ்டன்ஸில் வச்சுப்போம், எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் கூடாது, அதுக்கப்புறம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. இவங்கள்ட்ட நம்ம வந்து ரொம்ப பெரிய பெரிய நம்பிக்கைகள்லாம் வைக்கக்கூடாது. ஐயோ இப்படி சொல்லிட்டாங்கன்னு நம்ம அப்போ வந்து நமக்கு அழுகை வந்து கொஞ்சம் குறைச்சலாக வரும்னு நான் நினைக்கிறேன். அது வந்து அவ்வளோ தூரம் போய் நம்மளை காயப்படுத்தாது. ஸோ negative people, அதாவது ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் உடையவர்களை நம்ம எப்படி சரி பண்ண முடியும்? சரியாக பண்ண முடியாதுங்க. அதனால் நம்ம தான் நம்மளோட இதெல்லாம் எல்லைகளை நம்ம தான் வகுத்துக்கணும். அவங்க சொல்கிறாங்கன்னாக்கா அவங்களோட வாயை மூட முடியாது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அதனால் ரொம்ப எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒதுக்கிடணும். இல்லை நம் நம்மளால் வந்து இப்போ க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நம்ம வந்து அவங்கள ஒதுக்கவே முடியாது. ஏன்னா என்ன ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாலும் வருவாங்கல்ல, வருவாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு போவாங்க, இந்த மாதிரி சீன்லாம் க்ரியேட் பண்ணுவாங்க. அதனால் அதை நம்ம எதிர்பார்த்துரு, ஏன்னா இவங்கள்ட்ட இதை தான் எதிர்பார்க்கணும். இவங்க வந்து நம்மள்ட்ட ரொம்ப ஸ்வீட்டாக பேசுவாங்க, நம்மளை அப்படியே தலைமையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கறது நம்மள்ட்ட தான் தப்பு இருக்குது. அதனால இவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்கன்னு நம்ம ஒரு இதை புரிஞ்சுனுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை அவ்வளோ தூரம் எஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அட் டைம்ஸ் இந்த நெகட்டிவ் இது பேசுகிறாங்கல்ல, அவங்கள பார்த்தா பாவமாக தான் இருக்கும். இன்னும் ஒரு விதத்தில் பாவமான கேரக்டர்ஸ் தான் இவங்கெல்லாம். லைஃப்பில் வந்து ஒரு சில தோல்விகள் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் மைண்டு, அதான் மைண்டில் இவங்களுக்கு ஏகப்பட்ட இதெல்லாம் ரணகலமே ஆகிட்டு இருக்குங்கிறாங்க. அதை வந்து எங்கே போய் அதை கொட்டுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு நல்லது நடந்ததுன்னா அந்த இடத்துல போய் இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அதனால் ஏதோ இவங்களுக்கு லைஃப்பில் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு நம்ம ஒரு பிரார்த்தனை இவங்களுக்காக நம்ம வேணால் பண்ணிக்கலாம். நமக்காக நல்லது செய்யாட்டாலும், நமக்கு நல்லது நம்மளை பற்றி நினைக்காட்டாலும் அவங்களுக்காக நம்ம நல்லது நினைப்போமே. என்ன சொல்கிறீங்க நீங்கள்?